ஓம் நமச்சிவாய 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 ஓம் நம ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
அனைவருடைய குடும்பங்களும் உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும், நம்மளுடைய சேனலை பின்தொடர்பவர்கள் அனைவர்களுக்கும், மட்டுமல்ல அனைவர்களுக்கும் அவருடைய எல்லாம் நீடோடி வாழணும், சிறப்பாக இருக்கணும். உங்களுக்காகவே சிறப்பான அந்த ஒரு பூஜை சிவன் ராத்திரியிலே அவரவர்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கணும். அவரவர்கள் குடும்பங்களும் நல்லா சீரும் சிறப்புமாக அவங்களுடைய குழந்தைகளாம் நல்லா படித்து நல்லா வளமாக வர வளரணும். பசி பட்டினி இல்லாமல் பஞ்சங்கள் இல்லாமல் வாழணும். இதற்காக தான் வந்து இந்த ஒரு பூஜை இந்த சிவன் ராத்திரியிலே உங்களுக்கு நான் அனைவர்களுக்கும் நான் கோரிக்கை வைத்து இந்த பூஜையை செய்து செய்கிறேன். மக்களே, மாணாக்கர்களே, எல்லாம் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும். நல்ல ஒரு அற்புதமான இந்த நேரத்திலே
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்
அரிசி மாவு மாவிளக்கு,
நமச்சிவாய ஓம்
அதிலே வந்து லிங்கம் செய்தால் சிறப்பாக உடைய குடும்பங்கள் அனைவரும் நன்றாக இருக்கும். கேட்ட வரத்தை தர வேண்டும்.
ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய
நல்ல ஒரு சிறப்பாக உங்களுக்காகவே நல்ல
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு அப்புறம் பண்ணுங்க.
ஓம்
மாதாஜி ஒரு கற்பூரத்தை அப்படி ஒரு கற்பூரத்தை ஏற்றி தீபார்த்தனை கொடுத்துட்டு அப்புறம் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாய.
அப்படியே ஆ ஒன்று ஒன்று வைங்க போதும், ஒன்று வைங்க, ஒரு ஒரே ஒரு கற்பூரம் ஒன்று வைங்க.
ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய.
ஆ
ஓம் நமச்சிவாய.
அப்படியே ஏற்றுங்க. ஆ அப்படியே அப்படியே கொளுத்தி வைங்க.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
பாருங்களேன், சிறப்பாக அனைவர்களும்
ஓம்
இவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஓம்
எல்லார் குடும்பங்களும் சீரும் சிறப்புமாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும்.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓடி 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 கலந்த ஜோதியே நாடி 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 போன மந்திரகால் கோடி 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 என்றிருந்த கோடியே நவிரண்டும் காலதாய் நவென்ற மயிரதாய் சிவரிடம் தோளதாய் சிறந்த வாயுதாய் எவரிடம் கண்ணதாய் அம் இரண்டு நேர்மையே செவியுற்றன்றதே சிவாய் மைந்தெழுத்தி ஓம் நம சிவாய். ஓம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. அனைவர்களும் நல்லா குடும்பங்களும் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக இருக்கணும். நம்முடைய யூடியூப் சேனலை பார்க்குறவங்க அனைத்து குடும்பங்களும் நலமாக இருக்கணும். அதான் வந்து உங்களுக்கு அனைவருக்குமே இந்த உலக நாடுகள்லாம் செழிக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், நல்ல மழைகள் பெய்ய வேண்டும். இதற்காகவே இந்த இந்த சிவ பூஜை அவரவருக்கும் கேட்ட வரத்தை கொடுக்க வேண்டும். நல்ல இந்த நேரத்திலே சிறப்பாக இந்த பூஜைகளை வந்து சிவராத்திரியில் மகா சிவராத்திரி அனைவருக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்க வேண்டும். இதற்காகவே இருக்கணும். யாராச்சும் அன்பர்கள் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல ஒரு அற்புதமான இந்த கலை, இந்த அருமையாக இந்த ஒரு சிவ பூஜை எல்லாருக்கும் உயர்ந்த ஒரு பூஜை இது. இந்த பூஜையெல்லாம் நலமாக இருக்கணும், நன்றாக இருக்கணும்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
சிவ பூஜை யார் ப யார் செய்கிறாங்களோ அவரவர்களுக்கும் இந்த பூஜையை பார்க்குறவங்களுக்கும் நீங்களும் அந்த மந்திரத்தை சொல்லலாம். பார்க்குறவங்களுக்கும் சொல்கிறவங்களுக்கும் உங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனை செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. அந்த மாதிரி வந்து ஒரு பூஜை இது, சிறப்பான பூஜை. சாதாரணமான ஒரு வேடனுக்கு திருடனுக்காக இருந்து அந்த லிங்க அதனுடைய வில்வ மரத்திலே இருந்து இறை தேடிக்கொண்டு இருந்தவனுக்கே ஒரு நல்ல ஒரு மோட்சம் கிடைச்சிது. உங்கள்கிட்ட வந்து இதை பார்க்குற கூட யமனே கிட்டக்க வரமாட்டான். நல்ல ஒரு மோட்சங்கள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு மக்களே, மாணாக்கர்களே. சிறப்பான இந்த பூஜை இது. இது பெரிய இதில் கதைகள் நிறைய அடங்கி இருக்குது. அதனால தான் வருஷத்திலே வருகின்ற மகா சிவராத்திரி அமாவாசைக்கு முதல் நாள் சிறப்பான நாள். உங்களுக்கு எல்லாம் ஒரு சீரும் சிறப்புமாக இந்த பூஜையே நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் லட்சக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறீங்க மக்களே. எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கணும், ஓடி வாழணும். இந்த நேரத்தில் கண் முழிச்சிட்டு பார்க்குறீங்க, பாருங்கள். இன்றைய நாள் கண்ணு முழிச்சாலே பெரிய ஒரு இது. விரதம் இருந்து கண் விழித்து எல்லா ஒரு காலத்தையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எல்லாரும் அனைவரும் பாருங்கள். நல்ல ஒரு சிறப்பான ஒரு பூஜை. இந்த பூஜை வந்து நல்ல ஒரு ரெண்டாவது பாகம் இது. முதல் பாகம் முடிஞ்சு ரெண்டாவது பாகம்.
இந்த அருமையான இந்த வேலையிலே உங்களுக்கு இந்த சிவன் ராத்திரியிலே, மகா சிவராத்திரியிலே உங்களுக்கு அனைவருக்கும், இதை பார்க்குறவங்களை அனைவருக்கும் நல்ல ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிக்கும். உங்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. எல்லா செல்வங்களும் செழிப்பாக இருக்கும். தடைபற்ற காரியங்கள்லாம் நடக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அவரவர்கள் செய்த பாவங்களெல்லாம் தொலையும். இந்த இந்த சிவன் ராத்திரியிலே இந்த சிவ பூஜையை பார்க்குறவங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறீங்க மக்களே, மாணாக்கர்களே. எல்லாம் நம்மளுடைய அனைவரும் நலமாக வாழ வேண்டியதான். நீங்கள் இந்த சிறப்பாக இந்த ஒரு பூஜையை உங்களுக்கு சிவன் ராத்திரியிலே இது பண்ணணும். நான் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் நான் கேரளா திருவனந்தபுரம் போயிடுவேன். இந்த ஆண்டு மக்கள்லாம் எல்லாரும் நலம் பெறணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து கேரளத்துக்கு போகலை. எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தனை அங்கேருந்து வைப்பேன். நம்ம இடத்துலையே இங்கேயே வைக்கணும் அப்படின்றதுனால ஒரே ஒரு ஒரே குறிக்கோள், அனைவரும் நலமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும். நான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் செங்கல் கஷேத்திரம் கேரளா போயிடுவேன். இந்த ஆண்டு வேணாம், மக்களுக்காகவே இந்த ஆண்டு இருந்து நாடு நலம் பெறணும், நல்ல ஆட்சிகள் பெறணும், நல்ல செங்கோல் உயரணும், நாட்டு மக்கள் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். இதற்காக தான் வந்து எங்கேயும் போகாமல் நல்ல சிறப்பாக இந்த ஒரு சிவ பூஜையை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு அருமையான இந்த நேரத்திலே பாருங்க. அனைவரும் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பாருங்கள், நல்லா பாருங்கள். நிறைய பார்த்துட்ருக்கீங்க மக்களே. நல்ல ஒரு அருமையான அந்த நேரத்திலே சிவ பூஜை சிறப்பாக. இந்த சிவநாமத்தை சொன்னாலே உங்களுக்கு சிவசிவா என்றால் தீவினைகள் எல்லாமே மாறும். சிவசிவா என்றால் தீவினைகள், உங்களுக்கு முன் செய்த தீவினைகள், செய்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் மக்களே. அப்பேற்பட்டது என்ன சிவசிவா என்றால் தீவினை மாறும். சிவைய சிவை என்றால் சிவைய சிவை என்றால் உங்ககிட்ட இருக்கிற நோயெல்லாம் போயிடும், எல்லாமே போயிடும் மக்களே. ஓம் ரீங் வசி வசி என்றால் அனைத்து விதமான அனைவரும் உங்களுக்கு வசியம் ஆவார்கள் மக்களே. ஓம் நம சிவாயா. கேங் கேங் ஓம் நம சிவாயா என்று சொன்னீங்கன்னா சகலரும் வசியம் மாணாக்கர்களே மக்களே. நல்ல ஒரு அற்புதமான இந்த ஓம் நம சிவாயால எட்டு வகையான நிலைகளும் இருக்கிறது. என்ன அனைத்தும் நன்றாக இருக்கிறது பாருங்க.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இந்த சாதாரணமாக மூஞ்சூறு அந்த எலி அந்த விளக்கை தூண்டியதற்கே எவ்வளோ பலன் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் மக்கள் இந்த சிவ பூஜை பண்ணி சிவமந்திரங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அற்புதமாக அனைத்துமே உங்களுக்கு எல்லாம் நன்றாகவே இருக்கும். எல்லாம் நல்லதே நடக்கும் மக்களே, மாணாக்கர்களே. சிவமந்திரம் ரொம்ப அற்புதமான மந்திரங்கள். அடுத்தபடியாக உங்களுக்கு சிவமந்திரத்தை சிவநாமத்தை சொன்னாலே அடுத்த பிறவியே கிடையாது. கூற்றுவனை எட்டி உதைப்பான். கூற்றுவன் என்றால் யமன். யமனையே எட்டி உதைக்க உதைப்பான் சிவன். உங்ககிட்ட யாருமே வந்து நெருங்கவே முடியாது மக்களே, மாணாக்கர்களே. பாருங்க, நல்ல ஒரு அற்புதமான அந்த நேரத்திலே சிறப்பாக பாருங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாயா. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கடிந்து போய் வாடி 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 மடிந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே நவிரெண்டும் காலதாய் நவின்றமும் உயரதாய் சிவனெண்டும் தோளதாய் சிறந்தவாய்தாய் எவரெண்டும் கண்ணதாய் அமுத நேர்மையே செவையூற்று நின்றதே சிவாய மைந்தெடுத்திமை. ஓம் நம சிவாய. ஓம் திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. சகலமும் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு பலனை கிடைக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். நோயற்ற வாழும், குறைவில்லாத செல்வத்தோடு நீண்ட ஆயுளோட அனைவர்களும் நீடோடி வாழும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சகல சம்பந்தம் உண்டாவட்டும். பூஜையை கொஞ்சம் இப்போ நிறைவு செய்கிறோம். அற்புதமாக நல்ல ஒரு நிலை. அதில் இருக்கிறது பூரா எல்லாமே மருந்து. அந்த பூக்கள் அனைத்துமே மருந்து. சிவ பூஜைகள் வைத்திருக்கோம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. தீவார்த்தனை நீவார் நீர் நீராய் இந்த இந்தம்மா நீராய் நீர் வளாய். நிறைய போன இதில் நீர் வளாய். அந்த பக்கம் போய் அப்படி அந்த பக்கம் தெற்கு பக்கம் பாருங்க, நல்லா ஒரு சிறப்பாக இது மக்களே. அனைவரும் எல்லாம் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நல்லா நீடூடி வாழணும். உங்களுடைய குடும்பங்கள்லாம் உங்களுடைய குழந்தைகள்லாம் நன்றாக படிக்கணும். நல்ல வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்கணும். நோயோடு இருக்கிறவங்களாம் நோய்கள்லாம் போகணும், சிறப்பாக இருக்கணும். அதனால் என்னுடைய ஆண்டவன் பெருமான் நடராஜ பெருமானை சிவனை பிரார்த்தனை செய்கிறேன் மக்களே. மக்களே நல்ல ஒரு அற்புதமான நல்ல அந்த நேலைய வே வேலையிலே சிறப்பாக பண்ணிட்டோம்.
அருமையாக நல்ல வருது. சந்தோஷம் மக்களே, வாழ்த்துக்கள். அனைவரும் நீடோடி வாழணும். நன்றி, வணக்கம்.